As far as
நம்ம இறக்கிட்டு அந்த மீன் பரட்டி வச்சுருந்தோம்ல, அதை நம்ம வறுக்க ஆரம்பிக்கலாம்.
they have given whatever
தலை தலைன்னு கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து செம்ம டேஸ்டியான பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பெஸ்ட் சீரக சம்பா அரிசியில் நம்ம ரெடி பண்ணோம். செம்ம சூப்பரான biryani ready. Hi, welcome to Annamma சமையல். நான் உங்கள் ராதிகா. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா, சீரக சம்பா அரிசியில் வந்துட்டு நம்ம வந்து பீஃப் பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்கப்புறம் பீஃபு கொஞ்சம் பெரட்டல் செய்ய போகிறோம். அப்புறம் வந்து கொடுவா மீன் வந்து நல்லா கிரேவி மாதிரி செய்ய போகிறோம். கொடுவா மீன் குழம்பு தான், அது கிரேவியாக செய்ய போகிறோம். அதுக்கப்புறம் ஒரு அதில் 2 மீன் எடுத்து வறுவல், அவ்வளோதான். இதுதான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பாருங்கள், சீரக சம்பா அரிசி நான் வந்து 1/2 கிலோ எடுத்திருக்கேன். இன்றைக்கி 1/2 கிலோ தான் எடுக்கிறேன். ஏன்னா இதாங்க பீஃபு கறி. இதில் வந்து நம்ம வந்து ஒரு அரை பாகம் வந்து நம்ம பீஃபு பிரியாணிக்கும் அரை பாகம் வந்து சுக்கா பண்ணுறதுக்கும் எடுத்துக்கலாம். பண்ணுறதுக்காக கறி ஃப்ரை பண்ணுறதுக்காக இந்த கறியை போட்டுக்கலாம். இதில் மஞ்சள் தூள், மிளகா பொடி, மல்லிப்பொடி, கறிவேப்பிலை, ஒரு பெரிய சைஸு இஞ்சி, ஒரு சின்ன சைஸு வெங்காயம். இதை வந்து தட்டி போட்டுக்கோங்க, அரைக்கக்கூடாது, தட்டி போட்டுக்கோங்க. இதில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க, உப்பு போட்டுக்கோங்க. கையிலே நரடிக்கோங்க, நரடி போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இந்த மசாலா எல்லா இடத்துலையும் பிடிக்கிற மாதிரி நல்லா பெரட்டிக்கோங்க.
பர்லியாறு ஆற்று பகுதியில் ஒரு பழைய பேருந்து ஒன்று எடுத்துச்சென்று அதில் மனித எலும்பு கூடுகள் அதிகம் காணப்படுகிறது. இந்த பேருந்து எத்தனை வருடங்களுக்கு முன்பு மூழ்கியது என்பது தெளிவாக தெரியவில்லை. அதில் உள்ள.
கொஞ்சமாக தண்ணி விட்டு வேக விடலாம். கொஞ்சம் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். இந்த கறி கொஞ்சம் நல்லா இருக்குது. இது பக்ரீத்துக்கு இந்த இதில் கொடுத்த கறி, அதனால் இந்த கறி வந்துட்டு சீக்கிரத்தில் வேகுது. இந்த கறி வந்து நம்ம இப்போ வேக விடலாம். ஒரு 4-5 விசில் விட்டால் போதும், இது சீக்கிரத்தில் வெந்துடும். கொஞ்சம் தண்ணி ஊற்றினா போதும். கறி நல்லா வேகிற கறியாக இருந்தால் கொஞ்சம் தண்ணி நிறைய விட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் சீக்கிரமாக வேகிற இந்த கறி நல்லா சீக்கிரத்தில் வேகுன்றதால நான் வந்து இதை வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக விடுறேன். இப்போ இதை அடுப்பை வச்சாச்சு. இதில் கொஞ்சம் ஆவி வரட்டுங்க. அப்போ நம்ம விசில் போடலாம். இதில் சாப்பாடு வச்சுருக்கோம். இது கொடுவா மீனுங்க. கொடுவா மீனில் வந்து தலை மீனும் கொஞ்சம் பீஸ் மீனும் தான் இருந்தது. அது 2-3 பீஸ் தான் இருந்தது, துண்டு மீன். அதனால் இது 3 வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு மட்டும் வறுக்கிறேன். மற்றதெல்லாம் வந்து குழம்பு வைக்க போகிறேன். இது வறுக்கிறதுக்கு இந்த மிளகா போட்டு வச்சுக்கலாம். இதில் ஆவி வருது பார்த்திங்களா. இப்போ நம்ம இதை வந்து போட்டுக்கலாம். மிளகு பார்த்திங்கன்னா இதுக்கு இடிக்கிறேங்க, அந்த மீன் வறுவலுக்காக இடிக்கிறேன். இந்த மிளகு இடித்து போட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு இடிச்சுக்கோங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த மீன் வறுவல். கருவேப்பிலோட வாசனை நல்லாயிருக்கும். கொஞ்சம் மிளகா சேர்த்துக்கலாம், கொஞ்சம் மஞ்சப்பொடி.
ஊட்டியில கும்பகோணத்தை சேர்ந்த ஜெயக்குமார், ஆனந்த், சிற்றரசு.
இந்த தட்டி வச்சுருந்தோம்ல நம்ம கருவேப்பிலையும் இது மிளகும் குருமிளகும் இதை இதில் போட்டுடலாம்.
நல்ல ஜோக்குல தெரியும்.
கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம்.
பொண்ணு காதல் அந்த பொண்ணோட லவ் நம்ப முடியல.
கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம் இதில். கொஞ்சமாக தண்ணி.
சின்ன பசங்க கிட்ட கேஸை கொடுக்கறதுலயும் ஒரு அர்த்தம் இருக்கு சார். நான் இளங்கரது போலீஸ்.
இப்போ இந்த மீனில் தடவிக்கலாம்.
செஞ்ச குற்றத்துக்கு எக்ஸ்பைரி டேட் கிடையாது சார். எப்போ தெரியுதோ அப்போ சிக்கிதான் ஆகணும்.
நான் அரசியல்வாதி தம்பி, சிக்கிட்டா எப்படி வெளில வரதுன்னு எனக்கு தெரியும்.
போலாமா?
இந்த மீன் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க, கொடுவா மீன். இதோட விலை பார்த்தீங்கன்னா 700 ரூபாய் 800 ரூபாய் அப்படிங்க ஒரு கிலோ விலை. இது ஒரு கிலோ. பாருங்கள், நல்லா பெரட்டி வச்சாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். மீன் குழம்பு செய்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக வெந்தயம். கடுகு வெடிஞ்சிச்சு, இப்போ இது போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெறும் பூண்டு தட்டினதை போட்டுக்கலாம். இது சிம்மிலே வதங்கட்டோங்க. இந்த பச்சை வாசம் போகணும் இந்த பூண்டு இது. அப்புறமா தான் நம்ம மசாலா ஐட்டம்லாம் போட போகிறோம். இது நல்லா பச்சை வாசம் போட்டோம். நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள் இந்த பூண்டு. இப்போ நம்ம மிளகா பொடி போட்டுக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் மிளகா பொடி போடுறேன். பொடி போட்டுக்கிறேன். இதை நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி நான் பெரிய சைஸு தக்காளி போட்டிருக்கேன். இதில் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி கொடுங்க. இந்த உப்பு சேர்த்துட்டு இந்த தக்காளி நல்லா வதங்கணுங்க. நல்லா சாஃப்டாகணும். அந்த தக்காளியே தெரியக்கூடாது, அந்த மாதிரி சாஃப்டாகணும். அந்த மாதிரி வதக்கிக்கோங்க. இது கொஞ்ச நேரம் மூடி போட்டு அப்பப்போ திறந்து திறந்து வதக்கணும்னா இந்த தக்காளி இருக்கிறதே தெரியாதுங்க, சாஃப்டாகிடும். இப்போ இதை மூடி போடலாம். நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த குடம்புளி போட்டுக்கலாம். தண்ணி எவ்வளோ தேவையோ அவ்வளோ தண்ணி ஊற்றினா போதும். உப்பெல்லாம் இந்த ஸ்டேஜில் பார்த்துக்கோங்க கரெக்டாக இருக்கான்னு. நம்ம வதக்கும் போது உப்பு போட்டோம்ல, அதனால பார்த்து போட்டுக்கோங்க. பார்த்தீங்களா தக்காளி பார்த்தீங்களா தெரியவே இல்லை பார்த்தீங்களா? இந்த தக்காளி வதங்கி அப்படியே அந்த குழம்போடு சேர்ந்துச்சு பாருங்க, அந்த மசாலாவோடு சேர்ந்துச்சு பாருங்க. இந்த மாதிரி தான் இருக்கணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். கொதி வரும்போது நம்ம நல்லா கொதி வரும்போது மீனை போடலாம். இது மூடி போட்டு நல்லா கொதி வரட்டும்.
இது நல்லா வெந்துடுச்சு. வெந்து நல்லா வத்திடுச்சு. இப்போ இதை நம்ம எப்படி ஃப்ரை பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த கல்லில் ஒரு பெரிய துண்டு பட்டை, ஒரு 4 ஏலக்காய், ஒரு 2 லவங்கம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிளகு, இதை போட்டுக்கலாம். அந்த கறிக்காக செய்கிறோம் நம்ம இதை. இந்த மிளகு இதை போட்டு செய்யும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இது ஒரு மருந்து. நான் சொல்லியிருக்கேன், இன்னொரு ஒரு வாட்டி நான் அதில் உங்களோட இதில் சொல்லியிருக்கேன், என்னோடய வீடியோவில் ஒரு வாட்டி சொல்லியிருக்கேன். இந்த மருந்து நல்லது உடம்புக்கு. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது. இப்போ இதை நம்ம நல்லா தூள் பண்ணிக்கலாம். இதை இந்த மாதிரி பொடியாக இடிச்சிட்டு பாருங்கள். இந்த மாதிரி பொடியாக இடிக்கணும். இந்த இது மட்டும் ஏலக்காய் மட்டும் நல்லா இப்படி திரும்பி இப்படி கையில் இப்படி திருவி விட்டால் போதும், திரும்பி விட்டால் போதும். இது நல்லா பொடியாகிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நம்ம மசாலா ஃப்ரை பண்ண ஆரம்பிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஃப்ரை பண்ணுறதுக்கு பாத்திரம் வச்சுருக்கோம். இதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் வெங்காயம் போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணலாம். சிம்மிலே தாங்க பண்ணணும், ரொம்ப ஹை ஃப்ளேம் வைக்கக்கூடாது. சிம்மிலே பண்ணுங்கள். 2 பச்சை மிளகாய் இந்த மாதிரி 2ஆக துண்டாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. பூண்டு தட்டினதை போட்டுக்கலாம். அதையும் நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இதில் கொஞ்சமாக மிளகா பொடி, கொஞ்சமாக மல்லிப்பொடி போட்டுக்கலாம். போட்டு இதை நல்லா வதக்கிடலாம். இப்போ நம்ம இந்த கறி அதில் போட்டுடலாம். இப்போ நம்ம இந்த கறியை வேக வச்சுருக்கோம்ல, இந்த கறி இதில் போட்டுடலாம். நல்லா இதில் ஃப்ரை பண்ணலாம். இப்போ நம்ம இதில் வந்து நம்ம அந்த தட்டி வச்சுருந்தோம்ல மிளகு, ஏலக்காய் அதெல்லாம் போட்டுடலாம். இந்த தட்டி போடுறோம் பார்த்திங்களா, இதுதாங்க ஹைலைட்டு. சூப்பராக இருக்கும். இதுதான் அதோட அந்த குழம்புக்கு ஒரு ருசி. இந்த தட்டி போடுறதுல தான் இருக்குது. இந்த மாதிரி தட்டி போட்டு நம்ம செஞ்சோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். நல்லா ஃப்ரை ஆகணும். பாருங்கள், இது நல்லா கொதித்து வந்துடுச்சு. இப்போ நம்ம மீனை போடலாம்.
ഫ്രിഡ്ജ് ഓഫ് ചെയ്ത് വെച്ചിരിക്കുന്നത്.
ഞാൻ മറ്റേ ഇത് மிக்சியிட ஆஃப் செய்தேன், ஆன் செய்தோம்.
ഓൺ ചെയ്യട്ടെ?
இந்த கொடுவா மீனில் வந்து மீன் குழம்பு வச்சா நல்லாயிருக்குங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது நல்லா
വേറെ വെള്ളമില്ല.
இது நல்லா கொதிக்கட்டோங்க. இது நல்லா ஃப்ரை ஆகணுங்க. நல்லா அப்படியே ஃப்ரை ஆகி வரணும் இந்த கறி.
പേഡ് വാട്ടറിന്റെ
அப்பப்போ கிண்டி விடுங்க, அப்போ தான் நல்லா அடி பிடிக்காமல் ஃப்ரை ஆகி வரும்.
അതുപോലെ ഇന്റർനെറ്റിലെ
இல்லைன்னா வந்து அடியில் பிடிக்க சான்ஸ் இருக்குது. அதனால் அப்பப்போ கிண்டி விடணும்.
അടിപൊളി EMI delivery കണ്ടിട്ടില്ല.
மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்டியான கொடுவா மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம இறக்கிக்கலாம்.
ആൽഫ റെഡീസ് സൗത്ത് ഇന്ത്യയിലെ ഏറ്റവും വലിയ ഫാർമസ്യൂട്ടിക്കൽ കമ്പനി.
குக்கரில் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நம்ம பிரியாணி செய்ய ஆரம்பிக்கலாம். இதில் வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விடலாம். பட்டம், கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் அதில் போட்டுடலாம். கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். வீட்டாண்ட புதினா பாருங்கள் எவ்வளோ வளர்ந்துருக்குன்னு இதில் பார்த்தா தெரியும். புதினா வளர்ந்துருக்கு. இதில் தான் நம்ம பிரியாணி இன்றைக்கி பிரியாணிக்கு எடுக்க போகிறோம். புதினா இதில் வளர்ந்துருக்கு. இதில் தான் நம்ம பிரியாணிக்கு எடுக்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா இது எலுமிச்சை பழம்ல அந்த சின்ன நாரைங்க எலுமிச்சை பழம் சொல்லுவோம்ல அந்த செடி இது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது மல்லி. மல்லி அப்படியே பூத்து இருக்குது பார்த்திங்களா மல்லி. இப்போ இது நம்ம பறிக்கலாம். எவ்வளோ வளர்ந்துருக்கு பாருங்கள். இந்த புதினா பொறுத்த வரைக்கும் நம்ம கொடி வச்சிட்டோம்னா அது பாட்டுன்னு வளர்ந்துன்னு இருக்குங்க. எவ்வளோ நாள் ஆனாலும் அது வளர்ந்து வளர்ந்து வரும். இது போதும் நம்ம பிரியாணிக்கு. இதில் வந்து வளர்ந்து வருது பார்த்திங்களா? இதில் எவ்வளோ வளர்ந்து வருதுங்க. இது தண்ணியில் தான் வச்சுருக்கேன் இதை. இன்னும் மண்ணில் குழிக்கலை. அதுக்குள்ளே இது எப்படி வளர்ந்து வருது பாருங்கள். அதேமாதிரி இது பார்த்திங்கன்னா இஞ்சி தெரியுங்களா? அது வளர்ந்து வருது பாருங்கள் இஞ்சி. இது இஞ்சியோட இது வளர்ந்து வருது. இஞ்சி நிறைய இருக்கும் இதில். நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இதையும் நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க.
கண்ணாடி எடுத்துட்டு போவோம். நல்லா வதங்கிடுச்சு இஞ்சி பூண்டு. இப்போ வந்து நம்ம மசாலா பொடி சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். முதல்ல மிளகா பொடி ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன். டீஸ்பூன் மல்லிப்பொடி போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். இந்த மிளகா பொடி வந்து ரொம்ப காரம் இருக்காதுங்க. இது வெறும் காஷ்மீர் மிளகா பொடி. அதனால தான் நான் வந்து 1 டேபிள் ஸ்பூன் போடுறேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு 2 பச்சை மிளகா போடலாம். நான் பச்சை மிளகா போடலை. வெங்காயம் வதக்கும் போதே பச்சை மிளகா போட்டிருக்கணும். கடைசியில் கூட போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நான் ஒரு 4 பச்சை மிளகா போடுறேன். இதில் இந்த பச்சை மிளகா போட்டுக்கலாம். இது கூடவே தக்காளியும் போட்டுக்கலாம். இந்த மிளகா பொடியை வாசனை நல்லா பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளியை போட்டுக்கலாம். 2 பெரிய வெங்காயம் போட்டேன், 3 தக்காளி போடுறேன். சின்ன பொடிசு தக்காளி தான், பெரிய தக்காளி கிடையாது. 3 தக்காளி போடுறேன். இப்போ இது நல்லா வதக்கி விடலாம். இது கூட கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு வதக்கும்போது தக்காளி நிறைய சாஃப்டாகி நல்லா சாஃப்டாகி வரும். இப்போ இது கூட உப்பு போட்டுக்கலாம். இதுக்கு அப்படியே கொஞ்சம் நேரம் மூடி வச்சு அப்படியே தக்காளி வேகட்டுங்க. மூடி வச்சு வேக விடலாம். மூடி வச்சு கொஞ்சம் நேரம் விட்டோம்னா அந்த தக்காளி நல்லா சாஃப்டாகி வரும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு, நல்லா சாஃப்டாகிடுச்சு. இப்போ புதினாவை போட்டுக்கலாம், கொத்தமல்லியை போட்டுக்கலாம்.
What?
நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம்.
Papa, what's bothering you?
ஆராய்ந்தாலும் ஆராய்ந்தாலும் ஆசிரியர்கள் அசிஸ்டன்ட் கமிஷனர்
தயிர் ஊற்றிக்கோங்க.
Baba, can I go back to
நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
Sorry? I didn't hear anything. Yes, Baba. Good.
இந்த ஸ்டேஜில் உப்பெல்லாம் பார்த்துக்கோங்க. உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க.
Appreciate that.
நான் உப்பு போட்டிருக்கேன்ல, அதனால எனக்கு கொஞ்சம் தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன்.
Sir, assistant commissioner Savaratnam அவங்க வீட்டு டிவியில் ஏதோ கார்ட்டூன் கேரக்டர் எஸ்ஐ ஜேம்ஸ் ரிப்போர்ட் பண்ணிருக்காரு.
நீங்கள் உப்பு எப்படி இருக்குதுன்னு பார்த்து போடுங்க. கறியே போட்டுடலாம். இப்போ அதில் நான் இது வந்து பெருசாக கட் பண்ணல. எதுக்கு பார்த்தீங்கன்னா, நான் இது குழம்பு வைக்க போகிறேன்னு தான் நான் அப்படியே எல்லாம் பொடிசாக கட் பண்ணேன் அன்றைக்கி வாங்கிட்டு வந்து. இப்போ அது வந்து பிரியாணி செய்யன்றதால பொடிசாக கட் பண்ணிட்டேன். பரவாயில்ல, அப்புறம் நம்ம இதிலே வந்து வெந்துடும் அப்படின்றதுக்காக நான் அப்படியே போட்டுட்டேன். அதோட கூடவே நம்ம அரிசியை போட்டு தண்ணியை போட்டு வேக வச்சிடலாம். இது கூடவே வெந்துடும். ஏன்னா இந்த கறி சீக்கிரத்தில் வேகிற கறின்னு சொன்னேன். அதனால் வந்து இது வந்து அந்த பிரியாணி வேகிற இதுலேயே வந்து சீக்கிரத்தில் வெந்துடும். இருந்தாலும் நம்ம வந்து ஒரு 2 விசில் போடுறேன் நான். முதல்ல அரிசி போடுறதுக்கு முன்னாடி ஒரு 2 விசில் வந்து இதை அப்படியே மூடி போட்டு 2 விசில் போட போகிறேன்.
இந்த டம்ளரில் இந்த தண்ணியை ஊற்றுறோங்க. இது நல்லா கொஞ்சம் வேகட்டும். ஒரு 3 விசில் வேக விடலாம் நம்ம மூடி போட்டு. பாருங்கள், இந்த கறி ரெடி ஆயிடுச்சு. இது இறக்கிக்கலாம். நம்ம இறக்கிட்டு அந்த மீன் பரட்டி வச்சுருந்தோம்ல, அதை நம்ம வறுக்க ஆரம்பிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இந்த மீனை வச்சிடலாம்.
Assistant commissioner சாவுக்கு பின்னாடி அவர் இருக்கிற டீம் ஏதோ கார்ட்டூன் கேரக்டர் தான் எஸ்ஐக்கு ஏன் ரிப்போர்ட் பண்ணுறாங்க?
They have given whatever facilities they need.
Sir, meet our MD Victor Thomas.
Hi, I'm Mani Saudamar and I stand for
இது எம்டியோட எல்டர் சன்.
இது வெந்துடுச்சுங்க. இப்போ இதை நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு அரிசியை போட்டுக்கலாம்.
Sir, உண்மையில் அவர் நினைச்சது
தண்ணி எவ்வளோ ஊற்றுறோமோ ஊற்றிட்டு அரிசியை போட்டுக்கலாம்.
இன்டர்நெட்
கறி நல்லா வெந்து வந்துடுச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தா கறி நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம தேவையான தண்ணி, அரிசி வேகிற அளவுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிக்கலாம் நம்ம. இப்போ அந்த கறியிலையும் மசாலா பிடிச்சிருக்குங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பிரியாணி.
What do you mean? We cannot rule out the possibility of an insider.
பாருங்கள், தண்ணி கொதிச்சிருச்சு. நம்ம இந்த அரிசியை போடலாம்.
Sir, I cannot do this alone.
தலை தலைன்னு கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம புதினாவை இது மேலே கொஞ்சம் போட்டுக்கலாம். புதினா போட்டுட்டு நம்ம மூடி போட்டுடலாம். நல்லா மூடி போட்டு ஒரு விசில் வர வரைக்கும் வேக விடலாம். விசில் வந்துச்சு, நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும்ங்க. பாருங்கள், இது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா சூப்பரான பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. செம்ம டேஸ்டியான பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. சீரக சம்பா அரிசியில் நம்ம ரெடி பண்ணோம். செம்ம சூப்பரான பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை சேவ் பண்ணிக்கலாம்.
Selvam sir, Surya Krishnamurthy details யார் கலெக்ட் பண்ணது?
பாருங்கள், சாதம், பீஃப் பிரியாணி, அதுக்கப்புறம்னா கொடுவா வறுவல், அப்புறம் கொடுவா மீன் தலை வந்துட்டு குழம்பு, அப்புறம் வந்து பீஃப் வந்து ஃப்ரை, அப்புறம் பீஃப் குழம்பு சுக்கா. இதாங்க இன்றைக்கி நம்ம வீட்டு சண்டே ஸ்பெஷல். சூப்பராக இருந்தால் லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபிமாக சந்திக்கிறேன். இது வரைக்கும் நீங்கள் பார்த்து இந்த வீடியோவை பார்த்து லைக்கு போட்ட கமெண்ட் போட்ட எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய். இப்போ நம்ம சாப்பிட ஆரம்பிக்கலாம்.
சைபர் செல்ல கூப்பிட்டு மார்க்கஸோட லொகேஷனும் மூவ்மெண்ட்ஸும் ட்ரேஸ் பண்ண சொல்லுங்க இமீடியட்.
சூப்பராக.